இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தலாம். இன்றைக்கி சாதம் வெந்துகிட்ருக்கு. பச்சை பட்டாணி வந்து நல்லா வேக வச்சுருக்கேன். அது வெந்துட்டுருக்கட்டும். குட்டி குட்டியாக வெங்காயம், தக்காளி, தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் வந்து வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். அது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயை நல்லா அரைஞ்சி அரைச்சாச்சு. இப்போ வந்து இந்த பட்டாணி, வெங்காயம், தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டோம். அது நல்லா வேகட்டும். கொதித்து அந்த பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். இப்போ அது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை ஊற்றி நல்லா கிளறி விடுவோம். இப்போ வந்து அது இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ அது கொதித்த உடனே நமக்கு சூப்பரான பச்சை பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடும். அதுக்குள்ளார வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிதத்தில் வந்து கொஞ்சமாக சோம்பு போட்டு கொஞ்சம் பட்டை, இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டேன். தாளிச்சிட்டு இப்போ வந்து நல்லா வெந்து ரெடியாக இருக்கிற பட்டாணி குழம்புல வந்து தாளத்தை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ சூப்பரான பச்சை பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வெந்துருச்சு.